Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தப்பட்டு ரோகிணி விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதா உன் புருஷன் இப்படி தான் உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல, போயும் போயும் காத்திருந்து எப்படிப்பட்டவனை கல்யாணம் பண்ணியிருக்க பாத்தியான்றாங்க. என்னடி பண்ணுறது, இப்படியெல்லாம் இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. படிச்சிருக்கானே தவிர கொஞ்சம் கூட அறிவுன்றதே இருக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு முறையும் அந்த மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் நாங்கள் வாங்கி கட்டிக்கிறது மட்டும் குறையவே இல்லைன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே வழினா அந்த பிஸ்னஸ் ஃபுல்லாக நீ உன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வா, இதுக்கு மேலே இதை பற்றி யோசிக்காத, எதுவும் பண்ணாதன்னு சொல்கிறாங்க. ஆமாண்டி நீ சொல்கிறது கரெக்டு தான், மனோஜ் நம்பினா கண்டிப்பாக நாங்கள் மறுபடியும் நடுத்தெருவில் தான் வருவோம். ஒருவேளை இந்த விஷயம் மட்டும் யாருக்காவது தெரிஞ்சா அவ்வளோதான், முத்து எல்லாம் எங்களை உயிரோடவே விட மாட்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ பயம் இருக்கவ எதுக்காக அதை நீ செய்யணும்? முத்து மீனா ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க, நீ சொல்கிறத ஒவ்வொன்றும் பார்க்கும்போது அவங்களுக்காக தான் நீ சப்போர்ட் பண்ணுறியோன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு இப்போ ரோகிணி சண்டை போடுறாங்க. அப்படி கிடையாதுடி, மீனா ரொம்பவே நல்லவ, நீ நினைக்கிற மாதிரியே கிடையாது. ஒருவேளை உன் பாஸ்ட்டை பற்றி அவகிட்ட சொன்னா அவ வீட்டில் இருக்கவங்க கிட்ட எடுத்து சொல்லி நீ இந்த குற்ற உணர்ச்சி இல்லாம நிம்மதியா நீ வாழலாம் இல்லைன்றாங்க. போதும் நிறுத்து, நீ என்னுடைய ஃப்ரெண்டு, எனக்கு சப்போர்ட் பண்ணணும், அதை விட்டு மாறி பண்ணினா அவ்வளோதான் சொல்லிட்டு ரோகிணி அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து பயங்கரமா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்போ ரோகிணியோட ஃப்ரெண்டு நேராக மீனா கிட்ட போயிட்டு நம்ம ரோகிணியோட பாஸ்ட் லைஃப்பை பத்தி சொல்லுவாங்களா, ஒருவேளை அப்படி சொன்னா அதை நம்ம மீனா எப்படி எடுத்துக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.